உங்களை பார்த்து எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நீ பரிசுத்தவானா? நீ பரிசுத்தவான் தானா? நீ பரிசுத்தமுள்ளவனா இருக்கிறியா? அப்படின்னு சொல்லி என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா, ஏகப்பட்ட பேர் நம்மளை கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி கேள்வி கேட்ட உடனே நமக்குள்ளே ஏகப்பட்ட டவுட் உண்டாயிடும். உண்மையாகவே நம்ம பரிசுத்தவான் தானா? நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோமா? நம்ம பரிசுத்தவான் தானா? அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும். ஆனால் வேத வசனம் நமக்கு என்ன சொல்லுது? நம்மளை குறித்து, ஒரு விசுவாசியை குறித்து வேத வசனம் என்ன சொல்லுது? எபிரேயர் 10:10 வாசிக்கும் போது, கிறிஸ்து இயேசுவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனால, கவனிக்கிறீங்களா? கிறிஸ்து இயேசுவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனால அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் வேதம் சொல்லுது. அதாவது மனுவர்க்கம் முழுவதையும் பரிசுத்தமாக்கணும்னு சொல்லி கிறிஸ்து இயேசு என்ன பண்ணியிருக்கிறாரு? பலியிடப்பட்டிருக்கிறார். நல்லா புரியணும். இந்த புரிதல் உண்டானாதான் உங்களுக்கு வாழ்க்கையில், உங்களுடைய இருதயத்தில் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். தேவன் என்னை பரிசுத்தமாக்கப்படுவதற்காக தான், நான் பரிசுத்தமாகணுங்கிறதுக்காக தான் அவர் என்ன பண்ணப்பட்டிருக்கிறாரு? பலியிடப்பட்டிருக்கிறார். இயேசு மரித்ததுக்கான காரணம் என்னன்னா, என்னை பரிசுத்தமாக்கப்படணுன்றதுக்காக, நான் பரிசுத்தவானா வாழணுங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணப்பட்டிருக்கிறாரு? பலியிடப்பட்டிருக்கிறார். சொல்றாரு பாருங்க, இயேசு கிறிஸ்துனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனால அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாகவே என்ன பண்ணப்பட்டாச்சு? தீர்மானம், சித்தம் கொண்டாச்சு. ஒவ்வொரு மனு வர்க்கத்தையும் ஒவ்வொரு மனிதனையும் நான் என்ன பண்ண போறேன்? பரிசுத்தமாக்க போறேன். அவனுடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக நான் என்ன பண்ண போறேன்? பலியாக போகிறேங்கிறத தீர்மானம் பண்ணி தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு என்ன பண்றாரு? வருகிறார். அதே அப்படியே 10ஆம் அதிகாரத்தில் அப்படியே கீழே வந்தீங்கன்னு சொன்னா சொல்றாரு பாருங்க, அந்த நாட்களுக்கு பிறகு நான் அவர்களோட பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவருடைய இருதயத்தில் என்ன பண்ணுவேன்? வைத்து அவைகளை அவர்களுடைய மனதிலே எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு, அதாவது என்ன பண்ண போறாரு?
இதுக்கு முன்னாடி கற்பலகைகளை என்ன பண்ணார்? எழுதி கொடுத்தாரு. இப்போ என்ன பண்ண போறாராம்? அவர் இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்துக்கு அப்புறமா எல்லோருடைய இருதயத்திலையும் என்ன பண்ண போறாரு? அவருடைய வாக்குத்தத்தங்களை எழுத போகிறார் என்று சொல்றாரு. அதுக்கப்புறம் அது என்ன உரைத்த பின்பு 17 கவனிங்க, அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். கவனிக்கிறீங்களா? தேவன் இன்னைக்கு என்னை எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். ஒவ்வொரு மனுஷனையும் ஒவ்வொருவரையும், அதுவும் குறிப்பா ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற உங்களையும் என்னையும் தேவன் பார்க்கும்போது எப்படி காண்கிறாரு? அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதே இல்லை. என்னைக்கு இது? எந்த சம்பவம் இது? எப்போ நடக்குது? கிறிஸ்து இயேசுவினுடைய மரணம். ஏன்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் உங்களுடைய பாவத்துக்காகவும் என்னுடைய பாவத்துக்காகவும் உங்களுடைய அக்கிரமங்களுக்காகவும் என்னுடைய அக்கிரமங்களுக்காகவும் ஒரே பலியாய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்ன பண்ணியிருக்கிறாரு? மரித்திருக்கிறார். அவரையும் தண்டித்து தேவன் என்னையும் இன்னைக்கு தண்டிக்கிறாருன்னு சொன்னா அர்த்தமில்லாத தேவனா இருப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். நியாய தீர்ப்பு என்பது இயேசுவை வேண்டாம் என்று நிராகரிக்கக்கூடிய மனிதனுக்கு தான். நல்லா புரிஞ்சுக்கணும். கிறிஸ்துவ விசுவாசிகள் இதை நன்றாய் தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவ விசுவாசிகள் ஒவ்வொருவரும் இந்த விஷயத்துல தெளிவுள்ளவர்களா இருக்கணும். அதாவது நான் என்னைக்கு இயேசு கிறிஸ்துவை என்னுடைய இரட்சகராகவும் என்னுடைய மீட்பராகவும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேனோ அன்னைக்கே எனக்கு பதிலாக நியாய தீர்ப்பு இயேசு அடைந்திருக்கிறார். எனக்கு பதிலாக அவர் என்ன பண்ணப்பட்டிருக்கிறாரு? தண்டனை பெற்றிருக்கிறார். என்னுடைய பாவத்துக்காக, என்னுடைய அக்கிரமத்துக்காக, என்னுடைய அநியாயங்களுக்காக. அப்போ நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவின் மூலியமா நான் என்ன பண்ணிருக்கிறேன்? பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன், மீட்கப்பட்டிருக்கிறேன், தேவனுடைய பிள்ளையாக்கப்பட்டிருக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ என்ன திரும்ப தேவன் என்ன பண்ண மாட்டாரு? தண்டிக்க முடியாது. நான் அவரை விசுவாசிக்கும் போது, அவருடைய பிள்ளையாக நான் இருக்கும்போது, திரும்ப தேவன் என்னை என்ன பண்ண முடியாது? தண்டிக்க முடியாது. என்னை தண்டிக்கிறாருன்னா இயேசுவை தண்டித்தது என்ன பண்ணதான்? அப்போ தவறா போகும். அவர் நீதியுள்ள தேவனுங்கிறதுனால இப்படி என்ன பண்ண மாட்டார்? மாத்தி மாத்தி செய்கிறவர் அல்ல. அவர் மாறாதவர். கவனிக்கிறீங்களா? கிறிஸ்து இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்போ மாறாத அந்த தேவன் என்ன பண்றாரு? ஒரே தரம் ஒரே தரம் ஒரே பலியினால ஒட்டுமொத்த மனு வர்க்கத்தையும் மீட்கிறார் அவர். அது மட்டும் இல்லை, அப்படியே நீங்கள் அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இருங்க வரேன். எபிரேயர் 8:12 அதே வசனம் சொல்லப்படுது. என்னென்ன? ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லிட்டாரு. என்னென்ன? கிறிஸ்துவின் சிலுவை நிமித்தமா இப்படிப்பட்ட ஒரு பாக்கியவான்களாக ஒவ்வொரு விசுவாசிகளும் இன்றைக்கு இருக்கிறோம். முதல்ல அந்த ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். கிறிஸ்து சிலுவையில் என்ன செய்தாருன்றது தெரியாம நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஒரு விசுவாசிகளாக இருக்கிறோன்னு சொன்னால் பிரயோஜனமற்ற ஒரு நிலையில் நம்ம இருக்கிறவர்களாக இருப்போம். நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தின் நிமித்தம் எனக்கு என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னால் பாவ மன்னிப்பு உண்டாயிருக்குது. இன்னைக்கு நான் பரிசுத்தவன். அதுக்கு தான் அந்த வசனத்தை அப்படி சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு? கிறிஸ்து இயேசுவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனால அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். கவனிக்கிறீங்களா? அதனால என்ன பண்ணுங்க? விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க, தைரியமாக இருங்க, தேவனிடத்துல இன்னும் நெருங்குங்க. God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.